அனைவருக்கும் வணக்கம். பாஜக உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம் பாரத பிரதமர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தவும், பாஜக மத்தியில் நிரந்தரமாக ஆட்சி செய்யவும் பூத்துக்கு இருநூறு உறுப்பினர்கள் என பத்து கோடி உறுப்பினர்கள் சேர்ப்பதே இந்த இயக்கத்தின் இலக்கு. உறுப்பினராகும் முறைகள்: எட்டு எட்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். மிஸ்டு கால் முடிந்தவுடன் தங்கள் உறுப்பினர் எண்ணுடன் ஒரு லிங்கும் தங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸில் வரும். எஸ்எம்எஸ்ஸில் வந்த லிங்கை கிளிக் செய்து உங்கள் விவரங்களை பூர்த்தி செய்யவும். ஸ்மார்ட் போன் இல்லாதவர்கள் தங்களுக்கு வரும் லிங்கை ஸ்மார்ட் போன் உள்ள தங்கள் நண்பருக்கு அனுப்பி அந்த லிங்கை கிளிக் செய்து தங்களது விவரங்களை பூர்த்தி செய்யவும். லிங்கை கிளிக் செய்தவுடன் தங்கள் ஃபோனுக்கு கேட்கப்படும் ஃபோன் நம்பரை பதிவிட்டு சென்ட் ஓடிபியை கிளிக் செய்யவும். தங்கள் மொபைலில் வந்துள்ள ஓடிபி எண்ணை பதிவிட்டு சப்மிட்டை கிளிக் செய்யவும். தங்கள் ஃபோனில் தங்களது புகைப்படம் இருந்தால் அல்லது மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் ஃபோட்டோவை கிளிக் செய்து பதிவேற்றவும். தங்களது பெயர், பிறந்த தேதி, பாலினம் மற்றும் இமெயிலை பதிவேற்றவும். தங்களது முகவரி, பின்கோடு எண், நகரம் மற்றும் மாநிலத்தை பதிவேற்றவும். தாங்கள் கூகுள் லொகேஷனையும் பதிவேற்றம் செய்யலாம். பதிவேற்றிய பிறகு சேவ் பட்டனை கிளிக் செய்து பதிவேற்றிய விவரங்களை சேமிக்க மறக்காதீர். மேற்சொன்ன அனைத்து விவரங்களையும் பதிவேற்றியவுடன் தங்கள் உறுப்பினர் அடையாள அட்டை தயார்படுத்தப்படும். தாங்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினரானது உறுதி செய்யப்படும். தங்களின் உறுப்பினர் அட்டை மற்றும் உறுப்பினரானது குறித்து உறுதி செய்யப்பட்ட விவரம் எஸ்எம்எஸ்ஸில் வரும். படிவத்தின் மூலம் உறுப்பினராதல். போன் வசதியோ தொலைத்தொடர்பு வசதியோ இல்லை என்றாலும் தங்கள் பகுதியில் பாஜக நிர்வாகியிடம் படிவம் பெற்று அதில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை பூர்த்தி செய்து உறுப்பினராகலாம். பாஜக உறுப்பினராதல் மற்றும் கட்சியில் இணைத்தல். பாஜக உறுப்பினரான பின் B J P dot O R G slash membership என்ற லிங்கில் தங்களை பற்றிய விவரம் மற்றும் தங்கள் குடும்ப விவரங்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை கட்சிக்கு தெரிவிக்கலாம்.
மற்றவர்களையும் கட்சியில் உறுப்பினராக்கலாம். கட்சிக்கு நிதி உதவி டொனேஷன் அளிக்கலாம். தன் குறிப்பு அப்டேட் your ப்ரொஃபைலை கிளிக் செய்து தங்களை பற்றிய மேலும் கூடுதல் தகவல்களை பதிவேற்றலாம். தங்கள் உறுப்பினர் அட்டையை பதிவிறக்கம் செய்து மற்றவர்களுடன் பகிரலாம். ரெஃபரல் லிங்க் பரிந்துரை லிங்கை தாங்கள் மற்றவர்களுக்கு பரிந்துரைத்து மற்றவர்களையும் உறுப்பினர் ஆக்கலாம். தாங்கள் எத்தனை பேரை பரிந்துரைத்து உறுப்பினராக்கியுள்ளீர்கள் என்பது இதன் மூலம் தெரியும். தன் குறிப்பு விவரத்தை எப்படி பதிவேற்றுவது? முதலில் தங்கள் சுய விவரங்களை இங்கே பதிவேற்றவும். தங்கள் குடும்ப விவரங்கள் பதிவேற்றவும். தங்களை தொடர்பு கொள்ள உதவும் விவரங்களை பதிவேற்றவும். ரெஃபரல் லிங்க் பரிந்துரை லிங்கை வாட்ஸ்அப் மற்றும் இதர சேனல்கள் மூலம் மற்றவர்களுடன் பகிரலாம். தாங்கள் பரிந்துரைத்து உறுப்பினராக சேர்ந்தோர் விவரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தாங்கள் சேர்க்கும் இதர அடிப்படை உறுப்பினர்கள் குறித்த விவரங்களை தாங்களே இங்கு பதிவேற்றலாம். மேலும் உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான சந்தேகங்கள் தீர தெளிவு பெற bjp உறுப்பினர் இயக்க உதவி மைய எண் எட்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஏழு ஒன்று நான்கு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.